ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊருக்கு ராமையா அப்படிங்கிற ஒருத்தர் தலைவரா இருந்தாரு. அப்படியே ராமாபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ரங்காபுரம் அப்படிங்கிற ஊருக்கு ரங்கையா தலைவரா இருந்தாரு. ராமையா ரங்கையா ரெண்டு பேருமே ஒரு காலத்துல நல்ல நண்பர்கள். ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. ஒரு நாள் ராமையா கிட்ட அவனுடைய நண்பனான பீமையா,
ராமையா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னடா அது? உன்னுடைய நண்பன் அந்த ரங்கையா இருக்காரே, அவன் என் நண்பன் இல்லை, நாங்கள் தான் பிரிஞ்சிட்டோம்ல. முதல்ல நான் சொல்றத கேளு. என்னதான் நீங்க பிரிஞ்சிட்டாலும் ஒரு காலத்துல நண்பர்கள் தானே. சரி சொல்லு, என்ன சொல்ல வர? உங்களை பத்தி தான் ஊர்ல எல்லாம் பேசுறாங்க. என்னை பத்தியும் அவனை பத்தியும் எதுக்கு பேசுறாங்க? எங்க ரெண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம்? நாங்க தான் இப்போ பிரிஞ்சு இருக்கோமே. இந்த ஊருக்கு தலைவரா இருந்தோம், நீ இந்த ஊருக்காக எதுவும் செய்யலையா? ஆனா அந்த ரங்கையா ஊருக்காக எல்லாம் செய்யறாராம். இப்படிதான் ஊர் ஜனங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க. நான் உன்கிட்ட சொல்ல வேண்டான்னு தான் நினைச்சேன். ஆனா வேற வழி இல்லாம தான் இப்ப இதை உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியா? அந்த ரங்கையா அவ்வளோ நல்ல வேலை செய்யறானா? செய்யறாங்கிறதால தானே எல்லாரும் பேசுறாங்க. சரி சரி விடு.
இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் நடந்து வந்துகிட்டு இருந்த ரங்கையாவை பார்த்து ராமையா,
என்ன ரங்கையா, என்ன விசேஷம்? எங்க ஊருக்கு வந்திருக்கியே? எங்க ஊர் பள்ளிக்கூடத்துல படிக்கிற உங்க ஊர் பசங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்றதில்ல. அதான் என்ன விஷயம்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அதனால உனக்கு என்ன? அவங்களுக்கு பிடிச்சா பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. அது அவங்க விருப்பம். அதுக்காக நீ என் ஊருக்குள்ள வருவியா? படிப்போட அருமையை பத்தி உனக்கு எப்படி தெரியும்? நீ படிச்சிருந்தா தானே அது உனக்கு தெரியும். என்னடா நாக்கு நீளுது? நான் ஒன்றும் தேவையில்லாம பேசல, உண்மையை தான் பேசுறேன். என்கிட்ட ஒரு சொத்து இருக்குன்னா அது என்னுடைய படிப்பு தான். என் அப்பா அம்மா வேற எதையும் விட்டுட்டு போகல. ஆனா என்னுடைய அப்பா என்ன கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காரு. நமக்குள்ள என்ன பிரச்சனை வேணும்னாலும் இருக்கலாம். பசங்க என்ன பண்ணாங்க? என் மேல இருக்கிற கோவத்துல அவங்க படிப்பை நீ வீணாக்கிடாத. இது என்னோட ஊரு, நான் இந்த ஊரோட தலைவன், என் விருப்பப்படி தான் செய்வேன். அப்படின்னா சரி, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு போட்டி வைக்கலாமா? அதுவும் அறிவு போட்டி. அதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். சரி, போட்டி வச்சுக்கலாம். ஆனால் பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். நம்மளுடைய கடமைகளை நாம் செஞ்சுக்கிட்டு யார் பெரிய ஆளுன்னு காமிக்கணும். சரி, நீ சொன்ன மாதிரியே நான் நிரூபிச்சு காமிக்கிறேன்.
இப்படி சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் பீமையா ராமையா கிட்ட இப்படி சொன்னான்.
என்னடா அடிக்கடி இப்பெல்லாம் ஊர் ஜனங்க உன்னை பற்றி தான் பேசுகிறாங்க. எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. இப்பெல்லாம் ஊர் ஜனங்களுக்காக நிறைய நல்லது பண்ணுறியாமே. ஓ அதுவா, உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்டா. முந்தா நேத்து அந்த ரங்கையாவை பார்த்தேன். அவனுக்கும் எனக்கும் நடுவில் ஒரு போட்டி வச்சிருக்கோம். ஊருக்கு நல்லது பண்ணி யாரு பெரிய ஆளுன்னு கூடிய சீக்கிரம் நாங்கள் நிரூபிச்சாகணும்.
அப்படியா? இது நல்ல விஷயந்தான். எப்படியோ ஊருக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்க இல்லையா? இது ஊர் ஜனங்களுக்கு நல்லது தானே? அந்த ரங்கையா சொன்னதுக்காக இல்லை, ஒரு தலைவனா என்னுடைய கடமையை தான் செய்யறேன். அப்படியே வேலையோட வேலையா ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாம்ல? பள்ளிக்கூடத்தை பற்றி மட்டும் பேசாத. உனக்கு தான் தெரியும்ல, எனக்கு பள்ளிக்கூடனாவே ஆகாது. உனக்கு படிப்புனா பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு சரியான காரணம் என்னன்னு என்கிட்ட சொன்னதில்லை. இப்பதான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கே, கொஞ்சம் சொல்லு. இந்த படிப்பால தான் ரங்கையாவும் நானும் சின்ன வயசுல பிரிஞ்சிட்டோம். அப்படியா? பிரியிற அளவுக்கு என்ன நடந்துச்சு? சின்ன வயசுல நானும் ரங்கையாவும் எப்படி நண்பர்களோ அதே மாதிரியே என்னோட அப்பாவும் அவனோட அப்பாவும் நண்பர்கள் தான். ஒரு விதத்துல சொல்லணும்னா அவங்க குடும்பமும் எங்க குடும்பமும் ஒன்னா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அப்படியா? அப்படி இருக்கும்போது ஏன் பிரிஞ்சிங்க? அந்த ரங்கையாவோட அப்பா படிச்சவர், படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. என்னையும் எப்பவும் படி படின்னு திட்டுவாரு. ஒரு நாள் என்னை கை நீட்டி அடிச்சிட்டாரு. அப்ப எனக்கு என்ன தெரியும், அவர் என் நல்லதுக்கு தான் சொன்னாருன்னு. அந்த வயசுல அதை புரிஞ்சிக்காத நான் என் அப்பா கிட்ட அவரை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அதை கேட்ட என் அப்பா என்னை பள்ளிக்கூடத்துக்கே போக வேண்டான்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லை, ரங்கையாவோட அப்பா கிட்ட இருந்து விலகிட்டாரு. இப்படி ஒன்னா இருந்த நாங்க அப்படியே பிரிஞ்சிட்டோம். அப்படின்னா எல்லா தப்பையும் நீ தான் செஞ்சிருக்க, அது உனக்கே தெரியும். அப்படின்னா ரங்கையாவை நண்பனா பார்க்கலாம் இல்லையா? எதிரியா ஏன் பார்க்கற? நீ சொல்ற மாதிரி செய்யலாம். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னை பத்தி என்ன நினைப்பான், அதான் நான் சொல்லல. அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு நீ ரங்கையா கூட போட்டி போடுற? அப்படி போட்டா போட்டி போட்டாலாவது கோவத்துல ரெண்டு வார்த்தை என்கிட்ட பேசுவான்ல, அதுக்கு தான். அடப்பாவி, இவ்வளோ இருக்கா உனக்குள்ள? அவன் மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கையே, பேசாம போய் பேச வேண்டியது தானே? ஒரு நல்ல நாளா பார்த்து நானே பேசுறேன்.
வருஷங்களும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. கிராமத்துல நிறைய மாற்றங்களும் வந்துச்சு. ராமையா அவனுடைய ஊர்ல இருந்த ரோடு எல்லாத்தையுமே சரி பண்ணான். அதே மாதிரி ஆத்தங்கரையோரமா நிறைய மரங்களை நட்டான். கிணறு நோண்டுனான். மழை தண்ணி எல்லாமே வீணா போகாம ஒண்ணு பூமிக்குள்ளேயும் இல்ல ஆத்துக்கோ போய் சேர மாதிரி ஏற்பாடு பண்ணான். அப்படி ராமையாவை பார்த்து தலைவன் ஒருத்தன் இருந்தா இப்படி இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. அதே மாதிரி இத ரங்கையாவும் பள்ளிக்கூடத்துக்கு வராம இருக்கிற பசங்க எல்லாரையுமே பள்ளிக்கூடத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு நல்ல படிப்பு கத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி ரெண்டு ஊர் தலைவர்களையும் அந்தந்த ஊர் ஜனங்க சந்தோஷமா பாராட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் ரங்கையா ராமையா கிட்ட,
என்ன வேணும்னாலும் சொல்லு. நீ நிறைய மாறி இருக்க. உங்க ஊருக்காக நிறைய நல்லது பண்ணியிருக்க. முக்கியமா உங்க ஊர் பசங்க எங்க ஊர் பள்ளிக்கூடத்துல படிக்க வந்துகிட்டு இருக்காங்க. எல்லார விடவும் நல்லாவும் படிக்கிறாங்க. படிப்புனாலே உனக்கு பிடிக்காதே, எப்படி பசங்களை பள்ளிக்கூடம் அனுப்புற?
ராமையா நடந்தது எல்லாத்தையுமே ரங்கையா கிட்ட சொன்னான்.
என்னை மன்னிச்சிடு ரங்கையா, அன்னைக்கு நான் பண்ணது தப்பு தான். ஆனா அந்த வயசுல நான் செய்யறது சரியா தப்பான்னு தெரியாம தான் நான் எல்லாத்தையும் செஞ்சிட்டேன். நீ இப்போ எல்லாருக்கும் படிப்பு சொல்லி கொடுக்கற. எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, மற்றவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறத விட நல்ல விஷயம் எதுவும் இல்லைன்னு. நீ பண்றது பெரிய விஷயம். சரி விடுடா, உன் தப்ப நீ புரிஞ்சுக்கிட்டல்ல, எனக்கு அதுவே போதும். இனி நாம ஒன்னா இருக்கலாம். உங்களை இப்படி பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. இனி எதுக்கு தனித்தனி ஊரா இருக்கணும்? ரெண்டு ஊரையும் சேர்த்து ஒரே ஊராக்கிடலாம். இதுவும் நல்ல யோசனை தான். ஆனா ஒன்று பண்ணணுமே, ஊர் ஜனங்களை ஒத்துக்க வைக்கணுமே. ஊர் ஜனங்க எல்லாரையுமே பஞ்சாயத்துக்கு வர சொல்லி நம்ம யோசனைய சொல்லுவோம். அவங்க எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாங்கன்னா நாம இதை செய்யலாம்.
அப்படியே அடுத்த நாள் காலையில ரெண்டு ஊரு தலைவர்களும் பீமையாவும் ஊஜனங்க எல்லாருக்கிட்டையுமே ரெண்டு ஊரையும் ஒன்னா சேர்க்கறதுக்கான யோசனைய சொன்னாங்க. அதுக்கு ஊஜனங்களும் ஒத்துக்கிட்டதுனால ரெண்டு ஊரையும் ஒன்னா சேர்க்கறதுக்கான வேலைய பார்த்தாங்க. அடுத்த நாள் ரங்கையா ராமையாவை போய் பார்த்து,
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு ராமையா. நாம இரவு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கலாமா? அப்படி இரவு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சா விவசாயம் செய்யற விவசாயிங்க கூட வந்து படிப்பாங்க இல்லையா? அந்த படிப்பு அவங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும்.
அப்படி ராமையா ரங்கையா ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரியே ஊர்ல இரவு பள்ளிக்கூடத்தை ஏற்பாடு பண்ணாங்க. படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிற எல்லாருமே வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, கோவமோ பகையோ எல்லா மனுஷங்கக்குள்ளேயும் இருக்கும். ஆனா அதனால எவ்வளவு நஷ்டம் வருது அப்படின்னு தெரியும் போதுதான் ஒன்னா இருக்கிறதுனுடைய மதிப்பே நமக்கு தெரிய வரும். எப்பவுமே எல்லாரு கூடவும் சேர்ந்து ஒன்னா இருந்தாதான் அந்த வாழ்க்கைக்கே அர்த்தம்.